எப்போ அடுத்தவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணலை, இல்லை நமக்கு அவங்க நமக்காக நிற்கலை அப்படின்னு நீ யோசிக்க ஆரம்பிக்கிறியோ, அப்போவே நீ உன்னை நம்புறதை விட்டுட்டு அடுத்தவங்களை நம்ப ஆரம்பிச்சிட்டேன்னு அர்த்தம். அடுத்தவங்க உன்னை திட்டும் போது, அடுத்தவங்க உன்னை பற்றி பேசும்போது, உன்னை கிரிட்டிசைஸ் பண்ணும்போது அதை உன்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியலையா? உண்மையாக உன்னால் அதை முடியலனா அப்போ அதை நீ அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடாதுல்ல. நீ அடுத்தவங்களுக்கு பண்ணும்போது நல்லா இருந்ததா? உனக்கு அதை திரும்ப பண்ணும்போது கஷ்டமாக இருக்கா? அப்படி தானே இருக்கும் எல்லாருக்கும். நம்ம தலைவர் சொல்லியிருப்பார் பார், உனக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? டேய், உன் மேலே தப்பு இல்லை அப்படின்னு நீ சொல்கிறல்ல, அப்போ உன்னை பற்றி யார் என்ன பேசினா உனக்கு என்ன? எதுக்கு வந்து அது உன்னை அஃபெக்ட் பண்ணுது? உன் மேலே தான் எந்த தப்பும் இல்லைல்ல. எவன் எத்தனை டைம் சொன்னா என்ன? நீ ஏன் சொல்லியிருக்க இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கம்ப்ளைண்ட் கூட ஆகலை, என்னை யாருமே அரெஸ்ட் கூட பண்ணலை, அப்புறம் ஏன் அதை பற்றி பேசுகிறீங்கன்னு கேட்குறல்ல. அஃபிஷியலாக அப்படி எதுவுமே நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி யார் பேசினா உனக்கு என்ன? இல்லை எனக்கு புரியல. இப்போது ஒரு ஒருத்தன் புதுசாக யூடியூபராக ஆகிறான் அப்படின்னா அவனுக்கு வந்து கிரிட்டிசைஸை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியாது. அடுத்தவங்க பேசுகிறத எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியாது. அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு அவனுக்கு தெரியாது. ஆனால் நீ நீ தான் பல வருஷமாக இருக்கியே, எக்ஸ்பீரியன்ஸ்டு கையாச்சே, அண்ட் எல்லாரையும் போட்டு தாறுமாறாக செய்கிற ஆளாச்சே, அப்புறம் ஏன் உனக்கு அது அவ்வளோ அஃபெக்ட் ஆகுது? அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் இப்படி ஒரு முடிவு எடுக்கிற, அதுவும் லைவில். கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? நீ தான் நிறைய யோசிப்பியே, உனக்கு தான் எல்லாமே தெரியுமே. எல்லாமே தெரியும் அப்படின்ற ஒரு தாட் உனக்கு இருக்குல்ல. அடுத்தவங்களோட அதிகமாக நமக்கு தெரியும், அடுத்தவங்களோட அதிகமாக நாம் வந்து தெளிவாக இருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் உனக்கு இருக்குல்ல. ஸோ தெளிவாக இருக்கிற எவனாவது இப்படி ஒரு வேலையை செய்வானா? ஓ, எனக்கு உன்னோட பர்சனல் லைஃப் பற்றிலாம் தெரியாது, ஆனால் யோசிச்சுப்பார். அந்த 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 நடுராத்திரியில் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் பையன் இந்த மாதிரி லைவில் வந்து ஏதோ பண்ண பார்க்குறான் அப்படின்னு சொன்னால் அவங்க அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க? அவங்களுக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன் இதுதான் நீ வந்து உன் அம்மாவுக்கு பண்ணணும்னு நினச்சதா? ஓ, ஹாய் மக்களே, நான் உங்கள் Nsk. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஒரு மூணு வாரமாகவே யூடியூப்பில் தமிழ் யூடியூப் கம்யூனிட்டிக்குள்ளே வந்து ஒரு பரபரப்பு, ஃபேமஸான யூடியூபர்ஸ்குள்ளே சில பஞ்சாயத்து, இது வந்து எப்போவுமே நடக்கும், நிறைய டைம் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போது நடக்குது அப்படின்னு பார்த்தா கிரிட்டிசிசமை தாண்டி பர்சனலாக பேச ஆரம்பித்து பர்சனல் லைஃப்பை எடுத்துகிட்டு வந்து பிரச்சனை பண்ணி தேவையில்லாத பேசி அப்யூசிங் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி அசிங்கப்படுத்தி என்ன வரப்போகுது? கண்டென்ட்டா? ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணுறீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, பட் பர்சனல் அட்டாக்ஸ் எதுக்கு, எதனால்? தேவையில்லாத விஷயம் இது. ஒரு ஹெல்த்தியான ஒரு சொசைட்டி இருக்கணும் அப்படின்னா எல்லாருமே வந்து ஹெல்த்தியான ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கணும். இந்த மாதிரி குப்பை மைண்ட் செட்டோடு இருந்தால் எப்படி? யூடியூப் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும் என்ன நடந்துகிட்ருக்குன்ட்டு. இர்ஃபான்காக ஒரு இர்ஃபான்காக ஒரு வீடியோவை நம்ம அபிஷேக் போஸ்ட் பண்ண, அந்த வீடியோவுக்கு ரிப்ளையாக இர்ஃபான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ண, அந்த வீடியோவில் நிறைய பாடி ஷேமிங் பண்ணுறது இந்த மாதிரியான வீடியோஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு இதனால் அஃபெக்ட் ஆன அபிஷேக் திரும்ப ஒரு வீடியோவை இந்த வீடியோவுக்கு ரிப்ளைங்காக போட இப்படி போயிட்டு இருந்தது. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்க. ஆனால் அந்த வீடியோ போட்ட கொஞ்ச நேரத்துலேயே அதை ப்ரைவேட் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவர் பேசின சில வார்த்தைகள்லாம் வந்து மியூட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ட்ரிம் பண்ணிவிட்டு திரும்ப ரீ அப்லோட் பண்ணி ஸோ இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிட்டு இருந்தார். பட் வந்து அப்போவே வந்து அவர் கொஞ்சம் மன உளைச்சலில் தான் இருந்தார். அந்த மன உளைச்சலுக்கு காரணம் என்னென்னா, அவரோட சப்ஸ்கிரைபரே அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க. இர்ஃபான் வந்து தப்பு பண்ணாலும் இர்ஃபான் கிட்டே போய் யாரும் தப்புன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. ஆனால் இர்ஃபான் பண்ணதுக்காக நான் பண்ணால் ஏன்ட்ட வந்து தப்புன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிள்ளைத்தனமான ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் வச்சுட்டு இருந்தார். நீங்கள் இந்த பிளாட்ஃபார்மில் உனக்கு சப்போர்ட் பண்ணணும், நீ சொல்கிறத கரெக்டுன்னு எல்லோரும் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நீ வந்து இருக்கியா? இல்லை, உனக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுற, நீ பண்ணுறதை பிடிச்சவங்க உன் கூட இருக்காங்க, அவ்வளோதான். உனக்கு யாரும் சப்போர்ட் பண்ணணும் நீ எதுக்கு எதிர்பார்க்குற? நீ பண்ணுறது கரெக்டுனா உன் பக்கத்தில் நிற்பாங்க, நீ பண்ணுறது தப்புனா உனக்கு அகைன்ஸ்டாக நிற்பாங்க. ரெண்டாவது, நீ எந்த மாதிரியான வீடியோஸ் வந்து இத்தனை வருஷமாக போட்டுட்டு இருந்தேன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ உன்னை பிடிச்சவங்களுக்கு நீ போடுற அந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா உன்னையே ஒருத்தன் கண்டென்ட் ஆக்கினாலும் அதுவும் அவங்களுக்கு பிடிக்கும் தானே. ஏன்னா அதுக்காக தானே அவங்க உன்னை ஃபாலோ பண்ணாங்க. யாரை வேணாலும் போட்டு அடிக்கலாம், எப்படி வேணாலும் பேசலாம், கிரிட்டிசைஸ் பண்ணலாம், கிரிட்டிசைஸ் பண்ணுறன்ற பேரில் கலாய்க்கலாம், டீப்பாக கலாய்க்கலாம், இறங்கி செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீ செஞ்சு அதை பிடிச்சி உன் கூட இருக்காங்க அப்படின்னும் போது உன்னை ஒருத்தர் செஞ்சாலும் அது அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா அதுக்காக தான் அவங்க உன்னையே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது வேறு என்னத்தை நீ எதிர்பார்ப்ப? ஒரு அப்கமிங் யூடியூபராக இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ எதையாவது எனக்கு பிடிச்சிருக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வரும்போது என்னோடய இந்த யூடியூப் ஜேர்னியோட தொடக்கமே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறத பார்க்கும்போது ஓ my God அப்படி தான் ஃபீல் ஆகுது. ஓகே, ஃபேஸ் பண்ணலாம். பர்சனல் லைஃப்பில் நிறைய ப்ராப்ளங்கள் இருக்கலாம், நிறைய நிறைய இருக்கலாம், என்னென்னவோ இருக்கலாம், சந்தோஷம் இருக்கலாம், ப்ராப்ளம் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். பட் நமக்கு பிடிச்சதை நம்ம பண்ணணும். நமக்கு பிடிச்சதை நம்ம பர்சனல் லைஃப்பில் இருக்கிற எதையும் வந்து அஃபெக்ட் பண்ணாமல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆசைக்காக சில விஷயங்கள் நம்ம பண்ணுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் இது.
கருத்து பேசுகிற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. அண்டு பெரிய ஆள் தான் கருத்து பேசணும்னு எந்த அவசியமும் கிடையாது. யார் வேணாலும் கருத்து பேசலாம். அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை அண்ட் எந்த அளவுக்கு வந்து அது நேர்மையான ஒரு கருத்தாக இருக்குது அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இவன்லாம் சின்ன பையன், இவன்லாம் சொல்கிறான் அப்படின்லாம் யாருமே சொல்ல முடியாது. யார் நல்லது சொன்னாலும் கேட்டுக்கலாம், தப்பு இல்லை, அது நல்லது. அண்ட் நமக்கு அது தெரியல அப்படின் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஸோ அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு நிலமையிலையும் அபிஷேக் எடுத்த அந்த ஒரு முடிவை யாரும் எடுத்துடாதீங்க. இது எந்த அளவுக்கு விளையாட்டாக இருக்குன்னு தெரியல. நாலாயிரம் பேர் அந்த வீடியோவை வந்து லைவ்ல பார்த்துருக்காங்க. அண்ட் அதுக்கும் மேலே அந்த வீடியோவை முன்னாடியே பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ பேர் அதெல்லாம் பார்த்துருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே அது அதில் எத்தனையோ பேர் மன உளைச்சலில் இருப்பாங்க, எத்தனையோ பேர் அந்த அதே தாட்டோடு இருப்பாங்க. இதெல்லாம் உன் இதெல்லாம் அவங்கள வந்து எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், இது அவங்க மைண்டை எந்த அளவுக்கு மாற்றும் அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு யோசிக்காமல், ஒரு சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல் இப்படி ஒரு வேலையை இவர் செஞ்சுருக்காரு. அவ்வளோ அந்த அளவுக்கு ஒரு வீக் மைண்டட் பர்சன், அந்த அளவுக்கு ஒரு பலவீனமான மனஸ் மனநிலைமையோடு இருக்கிறவர் எப்படி அடுத்தவங்களை அடுத்தவங்களை பற்றி எப்படி பேச முடியுது? இதே மாதிரி நீ பேசின எல்லாரும் லைவில் நீ பண்ணதே திரும்ப பண்ணியிருந்தாங்கன்னா உனக்கு அது ஓகேவா? நம்ம A to D Nandha bro போட்டிருந்த ஒரு வீடியோ எவ்வளோ தெளிவாக எவ்வளோ அழகாக அந்த மாதிரி எதுவும் நடக்கலை, இப்படி தான் இருக்குது, பிஸ்னஸ்னால் இந்த மாதிரிலாம் தான் இருக்கும், இதெல்லாம் தெரியாமல் இவர் போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பார். உங்களை திட்டியோ அபிஷேக்கை திட்டியோ அவர் பேசினது தப்பு, அவர் அவர் தப்புன்னு சொல்லலை, அவர் போட்ட கண்டென்ட் தப்பு அப்படின்ற மாதிரி எந்த அளவுக்கு அழகாக ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்துருப்பார். அந்த மாதிரி யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் பண்ணியிருப்பீங்களா? ஆனாலும் உங்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அவர் அவ்வளோ தெளிவாக சொல்லியும் அவ்வளோ விளக்கி சொல்லியும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு இல்லை. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் தான் கரெக்டு. உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிறவங்க, உங்கள் பக்கத்துலேயே இருந்தாலும் அவங்க சொன்னாலும் அவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்ட் இல்லை, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கீங்க. ஸோ நீங்கள் அடுத்தவங்களுக்காக என்னென்ன வார்த்தைகளெல்லாம் இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் சொல்லியிருப்பீங்களோ அது எல்லாமே உண்மையாக சொல்லப்போனால் உங்களுக்கான வார்த்தைகள். அது முழுக்க முழுக்க உனக்கான வார்த்தை. ஏன்னா நீ இர்ஃபானுக்காக போட்டு அந்த ஒரு வீடியோவை பா பார்த்ததில் இர்ஃபான் வந்து எமோஷ்னலாக ஒரு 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 விஷயத்தை பண்ணியிருப்பார். அது நல்லா இல்லை தான், அண்ட் அது பண்ணியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை தான். பட் அவர் அப்படி பண்ணப்போ நீங்கள் சொல்லியிருப்பீங்க, டாக்டரை பார்க்கணுமா, எதுக்கு இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி சம்திங் ஒன்று சொல்லியிருப்பீங்கள்ல. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு தான். இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணணும்னு தோண ஆரம்பித்ததே ஃபஸ்ட்டு தப்பு. ஸோ டாக்டரை பாருங்கள். இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மகளே. டாடா.